800 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பரான ரிசல்ட்ஸ் கொண்டு வந்துருக்குங்க. லோ பட்ஜெட் வீடுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. நல்லா தரமாக வந்திருக்குங்க பில்டிங்கு. வடக்கப்பா சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 33 லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்லா வீடுகள் நிறைந்த ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. லேண்டோட அளவுங்க 20க்கு 40ங்க. 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுங்க. உங்களுக்கு ரைட் சைடில் டிப்ஸ் வந்து டிப்ஸு கீழே அவுட்டர் டாய்லெட் வந்துடுங்க. முன்னாடி ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நல்ல பிராண்டடாக டைல்ஸாக போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே. ஓனர் கேட்குற விலை வந்துங்க வெறும் 33 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோயில் வழி பக்கத்தில் அய்யம்பாளையம் என்ற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. ஓனர் கேட்குற விலைங்க 33 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் பெட்ரூமில் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. அதுலேயுமே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் அதுலேயுமே அட்டாச் வந்துடுதுங்க. உங்களுக்கு ரெண்டுலேயுமே அட்டாச் வந்துடுது. வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.